இந்தியாவின் பறவைகள் சரணாலயங்களின் தலைநகரம் தமிழ்நாடு. அப்ப பறவைகள் சரணாலயங்களுக்கு ஒரு ஹெட் குவார்டர்ஸ் மாதிரி தமிழ்நாடு இருக்கான். என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்க பதினேழு பறவைகள் சரணாலயங்கள் பறவைகளின் இனப்பெருக்கத்திற்கும் அவற்றின் குஞ்சுகளை வளர்ப்பதற்கும் சிறந்த சூழலை வழங்குகின்றன. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பறவைகள் சரணாலயங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம், வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம், பழவேற்காடு ஏரி பறவைகள் சரணாலயம், கரிக்கிளி பறவைகள் சரணாலயம், கஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம், சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம், கூந்தங்குளம் காடன்குளம் பறவைகள் சரணாலயம், உதயமார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம், வடுவூர் பறவைகள் சரணாலயம், கரைவெட்டி பறவைகள் சரணாலயம், வெள்ளோடு பறவைகள் சரணாலயம், மேலச்செல்வனூர் கீழச்செல்வனூர் பறவைகள் சரணாலயம், தேர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம், சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம், ஒசுடி ஏரி பறவைகள் சரணாலயம், கழுவேலி பறவைகள் சரணாலயம், நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம். இவங்க பதினேழு பறவைகள் சரணாலயங்கள் இருக்குல்ல, அது எண்ணிக்கையை சொல்லியாச்சு, எங்கெங்க இருக்குன்னு சொல்லியாச்சு. நீங்க இது எந்த மாவட்டங்கள் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. Thank you.